எங்கள் ஊரில் எப்படி சொல்லுவோம்னா மாடி வீடு என்று சொல்லுவோம். முன்னாடிலாம் மாடி வீடு நீங்கள் பார்க்க முடியாது, ஓட்டு வீடு தான் இருக்கும். அருமையாக பக்காவாக செட்டிநாட்டில் இருக்கிற வீட்டு மாதிரி நம்ம கட்ட முடியாது, அது வேற இது வேற. ஆனால் பெருசாக நல்லா பக்காவாக முத்தம் வச்சு இருக்கும். வாசலில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்? திண்ணை இருக்கும். திண்ணை என்ன அர்த்தம்? ரோட்டுக்கு போகிறவங்க வர்றவங்க நடந்து போகிறவங்க, நடந்து போக முடியல கால் வலிக்குதுன்னா அந்த திண்ணையில் உட்காந்து இளைப்பாரி விட்டு செல்வாங்க. அதே போல் இரவில் வந்து படுத்துட்டு காலைல எஞ்சி போவாங்க. நம்ம அவங்களை யாரும் கூட கேட்க மாட்டாங்க. முடிஞ்சதுன்னா சாப்பிட்டீங்களா அப்படி என்று கேட்போம், தண்ணி குடிக்கிறீங்களா என்று கேட்போம், வேற ஏதாச்சும் உதவி தேவையா என்று கேட்போம். ஆனால் இப்போ எப்படி தெரியுமா, 2004 ஸ்கொயர் ஃபீட்டில் இடத்த வாங்கினோம்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை கூட வேஸ்ட் பண்ணாமல் 2399 ஸ்கொயர் ஃபீட்லையும் பக்காவாக காம்பவுண்ட் சுவர் போட்டு ஒரு காக்கா குருவி கூட உட்கார இடம் கொடுக்காம ரோட்டில் போகிற நாய் கூட நம்ம இடத்துல ஒதுக்கக்கூடாது என்பதற்காக பக்காவாக பிளாட்டு போட்டு வீட்டை கட்டிடுறோம். இதெல்லாம் யதார்த்தம். யாராச்சும் ஒருத்தன் எட்டி பாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணும், அதை மீறி எத்தி கேட்டால் நீ திருட வந்திருக்கியா அப்படின்ற கேட்கின்ற கலாச்சாரம்லாம் மாறிக்கொண்டு இப்படி. அதே மாதிரி நீங்கள் பழைய வீட்டில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு சிம்மி விளக்கு இருக்கும், அந்த திண்ணைக்கு மேலே விளக்கு இருக்கும். அந்த விளக்கு என்னாச்சு, வீட்டில் கரண்ட் இருக்கு, லைட் எரிஞ்சாலும் இந்த விளக்கு எரிந்து கொண்டு. இப்பெல்லாம் பார்க்க முடியுதா? அதுக்கான வாய்ப்பே யார் வீட்லேயும் இல்லை. எங்கள் வீட்டில் இருக்க நினைக்கிறோமா? நானும் உங்களை போல சராசரி மனிதன் தானே. எல்லார் வீட்லேயும் சராசரியான வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மொத்தம் தெரியவதற்கான வாய்ப்பில்லை என்பதுதான் யதார்த்தம். இதையெல்லாம் நமக்கு கலாச்சார சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கெல்லாம் மிகப்பெரிய உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படியே போயிட்டு இருந்தால் எதிர்காலத்தில் இந்த சோசியல் மீடியா டெவலப்மெண்ட் எங்கே போய் நிற்கும் என்பது நமக்கே தெரியவில்லை. நம்ம உண்மையிலே வீட்டில் தாய்மார் தப்பா நினச்சிக்காதீங்க, பல வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிட்றோட எண்ணிக்கை குறைந்து விட்டது. உண்மையா இல்லையா? குக் செய்து சாப்பிடுவதை விட புக் செய்து சாப்பிடுவது அதிகமாகிடுச்சு. பசங்களே இந்த கலாச்சாரத்துக்கு மாறிட்டாங்க. என்ன மாறிட்டாங்கன்னாமா, நீ சமைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுமா, அரை மணி நேரம் வரைக்கும் உன் சாப்பாட்டுக்காக நான் உட்காந்துருக்கேன், வேலை நம்மளா இருக்கேன், உடனே போடு, போட்டால் நம்மளை தேடி வீட்டுக்கு சாப்பாடு வருகிறது. அம்மா என்ன செய்வாங்க, வழக்கம் போல் ஒரு சாம்பார், முடிஞ்சால் ஒரு ரசம், இல்லைன்னா மோர். ஆனால் நம்ம புக் பண்ணி சாப்பிட்டால் அனைத்து ஒரு விதமான குழம்புகள் கிடைக்கும். அதே போல் வீட்டில் ஒரு சட்னி ஒரு சாம்பார் வைப்பாங்க. ஆனால் நீங்கள் புக் பண்ணி சாப்பிட்டா அனைத்து விதமான சட்னியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்ன செய்யணும், நம்ம மக்கள் என்ன எதை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னா, புக் பண்ணி சாப்பிட்டா நமக்கு நல்ல சுவையாக கிடைக்கும் என்று நினைக்கிறார்கள். அது இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் அப்புறம், அது இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளாக இருக்கிறது, அது நமக்கு முழுசாக தெரியும். அதை நோக்கி நாமும் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தம். எனவே நாம் நவீன காலங்களாக மாறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் இதை போல கலாச்சார சீரழிவுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம், கால ஓட்டத்தில் எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒருவர் அரசு பணி செஞ்சால் பெரிய விஷயமா இருக்கும், இல்லை தனியார் பணி எதுவாக இருந்தாலும் ஒரு வீட்டில் ஒருத்தன் வந்தால் பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேர் வேலை செஞ்சாலே குடும்பத்தை காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது. சென்னையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அது ரொம்ப மோசம். சென்னையில் தான் வேலை வாய்ப்பு அதிகம், கோயம்புத்தூர் வேலை வாய்ப்பு அதிகம். இப்போ 2 ஊர்லேயும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வாடகை வீடு குறைந்தது 15,000 ரூபா ஆகுது. 15,000 ரூபாய் கீழே வீடே கிடைக்க மாட்டேங்குது. வாங்குற சம்பளம் எவ்வளோ கேட்டால் 8,000 ரூபாம்பாங்க. இப்போ வீட்டிலேருந்து காசு அனுப்பி வாடகை கொடுக்க வேண்டிய நிலைமை மோசமாயிருக்கு. இப்போ மனைவியும் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். இருவரும் வேலைக்கு சென்றால்தான் குடும்பத்தை நடத்த முடிய சூழ்நிலைக்கு வருகிறது. இதில் சில வீட்டில் மனைவி அதிகமாக ஊதியம் வாங்கிட்டோம்னா போச்சு, கணவர் அதிகமாக ஊதியம் வாங்கிட்டோம்னா அது வேறு மாதிரி பிரச்சனை. இந்த சிக்கல்கள் எல்லாம் கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அதே போல் நாம் அனைவரும் கால ஓட்டங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் யதார்த்தம். அதை நோக்கி நாம் நம்முடைய அந்த நோக்கம் நிறைவேறும் வரை ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய இந்த NGO என்பது சுகாதாரத்துறை சேர்ந்து அதிக உதவிகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் கூட சுகாதாரத்துறையில் தான் பணியாற்றுகின்றேன். எங்களது சங்கத்தில் அரசு பணியாற்றினால் மட்டுமே தான் நிர்வாகியாக உறுப்பினராக தொடர முடியும். தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கம். நீங்கள் கூட கேட்கலாம், இப்போ ஒரு சில சங்கங்கள்லாம் இருக்காங்களே சார், அவங்க ரிட்டையர்ட் ஆகி 15 வருஷமாக இருக்காங்களே சார், அது ஒரு சங்கங்கள் இருப்பாங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதை பற்றி நான் சுகாதாரத்துறையில் பணியாற்றுகின்றேன். இன்னும் சொல்லப்போனால் 105 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க நான் சார்ந்திருக்கின்ற சங்கத்தில் இதுவரை இருக்கின்றவர்களெல்லாம் வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, நீதித்துறை, காவல்துறை போன்றவர்களுக்கு தான் தலைவராக இருந்திருக்கிறார்கள். பொது சுகாதாரத்துறை சார்பாக இந்த மாநில தலைவருடைய வேட்பாளர் கூட இதுவரைக்கும் ஆனதில்லை. முதல் முதலில் நான் தான் சுகாதாரத்துறை சார்ந்து ஒரு மாநில தலைவராக 105 ஆண்டுகால பாரம்பரிய சங்கத்தில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் என்பது நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எதுக்கு இந்த வார்த்தையை நான் சொன்னேன்னா, 26/12/2004 சுனாமி வந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ இங்கே இருக்கிற தலைமுறை அனைவரும் எல்லாரும் சுனாமியை பார்த்தவங்கள தான் இருப்பாங்க. சுனாமியை பார்க்காதவங்க யாரும் வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா 21 வயசு கீழே இங்கே யாரும் இல்லை.
இந்த சுனாமியில் நம்ம கண்கூடா பல்வேறு விஷயங்களை எல்லாம் பார்த்தோம். நான் ஏறக்குறைய சுனாமியில் வந்து பூம்புகாருங்கிற ஊரில் வந்து ஒரு 6 மாதம் எனக்கு டெப்டேஷன் அங்கே போட்டிருந்தாங்க. நாங்கள் பணியாற்றினோம். பல்வேறு விஷயங்களை நான் கண்கூடாக பார்த்தேன். பல்வேறு நிகழ்வுகள் நமக்கு சந்தோஷமாக இருந்தது, பல்வேறு நிகழ்வுகள் ரொம்ப மோசமாக வருத்தமாக இருந்தது. அப்படி என்ன சந்தோஷமான நிகழ்வு என்று நீங்கள் கேட்கலாம். உங்களைப் போல என்ஜிஓடைய செயல்பாடுகளை முழுமையாக மக்கள் உணர்ந்ததே அந்த சுனாமியில தான். அது சந்தோஷம். எந்த வித பிரதிபலன் பார்க்காமல் உண்மையிலே எனக்கு நான் அங்கே பணியாற்றிருப்போம். வெறும் லாரியாக வந்துக்கிட்டே இருக்கும், ஜாமான் வந்துக்கிட்டே இருக்கும். மக்கள் அதை எப்படி வீணடிக்கிறாங்க என்பதை நான் முழுசாக பார்த்தேன். அதான் வருத்தம். ஃபஸ்ட்டு தயிர் சாதம் வரும், வாங்குவாங்க. 2 வாய் வாங்கில வச்சு அதுக்குள்ளே இன்னொரு வண்டி வரும். அவன் என்ன கொடுப்பான்னா புளி சாதம் கொடுப்பாங்க, அதையும் வாங்குவாங்க. அடுத்தது பிஸ்கட் நிறையா, ப்ரெட்டு எல்லாம் பன்னு எல்லாம் வரும், அதையும் வாங்குவாங்க. அடுத்தது பிரியாணி வரும், அதையும் வாங்குவாங்க. நம்ம ஏற்கனவே வாங்கிட்டோமே, இது இன்னொருத்தவங்களுக்கு பயன்படும் என்று மக்கள் நினைக்க மாட்டாங்க. இலவசமாக கொடுத்தா எதை வேணாலும் வாங்குவாங்க. அது அரசு கூட இலவசம் சொன்னால் தப்பா நினச்சிப்பான்னு தான் விலையில்லா பொருள் என்று பெயரை மாற்றி விட்டார்கள். ஏன்னா கால ஓட்டத்தை எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல, எல்லாம் மாற்றிட்டாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு 2 வாய் வாயில் வச்சு பார்த்துட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கிறதுல எது நல்லா இருக்குதோ அதை மட்டும் சாப்பிடுவாங்க. இது உண்மையிலே வருத்தமான நிகழ்வாக நான் பார்த்தேன். ஆனால் இதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் எங்கெங்கிருந்தெல்லாமோ இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனம் தினந்தோறும் கொண்டாந்து சப்ளை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதை பற்றியெல்லாம் கவலையே படலை. இதை சுத்தப்படுத்துவதிலே பெரிய வேலையாக பஞ்சாயத்தில் பண்ணாங்க. அவங்க சாப்பிட்டு கொண்டாந்து போட்டு அதை அப்புறப்படுத்துவதே பெரிய வேலையாக உண்மையிலே பஞ்சாயத்து பண்ணாங்க. உண்மையிலே அது வருத்தமாக நிகழ்வாக தான் நான் பார்த்தேன். இதெல்லாம் விட நான் இன்னொரு மோசமான நிகழ்வையும் அந்த இடத்துல நான் பார்த்தேன். ஏறக்குறைய 6 மாதங்கள் நான் பணியாற்றும் போது 15 பேர் 20 பேர் ஒரே குழியை வெட்டி அனைவரையும் ஒரே இடத்தை சேர்த்து புதைக்கின்ற துர்ப்பாக்கிய நிலைமைக்கெல்லாம் தள்ளப்பட்டது என்பதை நாம் அறிவோம். அதில் கூட நான் அப்படி கிராமத்துக்கு உள்ளே போகும்போது இந்த சுகாதார பணிகள்லாம் சரியாக செய்யப்பட்டு வருகிறதா என்பதை பார்ப்பதற்காக நாங்கள் எல்லாம் போவோம். போகும்போது ஒரு வீட்டில் ஒரு மோசமான நிலைமையை நான் கண்ணால் பார்த்தேன். இப்படி என்ன மோசமான நிலைமைன்னு கேளுங்க. ஒரு வீட்டில் 2 பேர், பக்கத்து வீட்டில் 2 பேர் இறந்துட்டாங்க, இந்த வீட்டில் 2 பேர் இருக்காங்க. அந்த 2 பேர் வீட்டில் இறந்த இடத்துல ஒரே சோகமாக இருக்கு. இந்த வீட்டில் இருக்கிற அம்மா என்ன சொல்லி அந்த பையனை அடிக்குதுன்னு கேளுங்க. அதுதான் எனக்கு வருத்தம். நீனும் போய் தொலைஞ்சிருந்தா எனக்கு 10 லட்ச ரூபா பணம் கிடைச்சிருக்கு மேடா, நீ உயிரோட இருந்து என்னத்தான் சாதிச்சே என்று கேட்கின்ற மோசமான நிலைமைக்கெல்லாம் தள்ளப்பட்டார். ஏன்னா பக்கத்து வீட்டு பையன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நிதி கொடுத்துச்சு. தன்னார்வ நிறுவனங்கள்லாம் போட்டி போட்டு பணம் கொடுத்தாங்க. ஆனால் நீயும் இறந்திருந்தால் என் வீட்டிற்கு பணம் கிடைக்குமே என்பது அதை சுட்டி காட்டுகின்ற மோசமான நிலைமைக்கெல்லாம் தள்ளப்பட்டது. ஆனால் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் அவங்க எதுக்காக பணம் கொடுத்தாங்கன்னு நமக்கெல்லாம் தெரியும். உள்ள நம்ம யாரையும் விமர்சனம் பண்ண விரும்பல. எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குதோ அந்த கட்சி அது ஓட்டாக மாறும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட பணம் என்பது நமக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் நம்ம உள்ளே போக விரும்பவில்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. ஆனால் அவர்கள் பிரதிபலன் பார்த்து உழைத்தார்கள். ஆனால் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் எந்த பிரதிபலனும் பார்க்காமல் அந்த சுனாமிக்கு உழைத்தார்கள் என்பதுதான் யதார்த்தம் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதில் போல முக்கிய மேடம் கூட சொன்னாங்க, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களெல்லாம் வந்திருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு இந்த இடத்துல உங்களை பார்க்கும்போது மகிழ்வாக இருக்கிறது. என்ன காரணம்னா, நான் இருக்கின்ற சங்கத்தில் ஏறக்குறைய 8 லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒரு ஒரு சங்க கூட்டத்திலும் பல ஆயிரம் பேர் திரளுவார்கள், அது வேறு விஷயம். ஆனால் உங்களை போன்ற சேவை செய்பவர்களை ஒரே இடத்தில் பார்ப்பது என்பது உண்மையிலேயே எனக்கு மகிழ்வாக இருக்கிறது என்ற செய்தி தான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதுதான் மகிழ்ச்சி, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா